இரண்டாவது பகுதி, இதை நான் உங்களுக்கு ஒரு 5 வசனங்கள், அதுல ஏராளமான குறிப்புகள், 5 வசனங்கள், அதுல ஏராளமான குறிப்புகள். ஏன் சொஸ்தமடையாமல் இருக்கிறாள் அப்படிங்கிற செய்தி. அல்லேலூயா. நீ சொஸ்தமாகாம இருக்க காரணம் என்ன? ஒரு 8-9 காரியம் வரும். அப்ப நீ சொஸ்தம் ஆகணும்ல, சொஸ்தமாகணுமா வேண்டாமா? சொஸ்தமாகணும். ஒரு ரணம் ஆறணும். ஒரு ரணத்தோட உன்னை விட்டுறக்கூடாது. உன்னை ரணமாவே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, உனக்கு மருந்து போடாம விட்டேன்னா, அந்த பிசின் தைலத்தை உனக்கு நான் கொடுக்காம விட்டேன்னா நீ செத்து போயிருவ. அல்லேலூயா. இந்த சுகர் வியாதிங்கிறது ஒண்ணு வருது பாத்தீங்களா? அதுல சொல்லுவாரு டாக்டர், புண்ணு வராம பாத்துக்கோ, வந்த புண்ண பெருகிராம பாத்துக்கோ, இல்லைன்னா கால் எடுக்க வேண்டியிருக்கும், கை எடுக்க வேண்டியிருக்கும், விரல் எடுக்க வேண்டியிருக்கும். அல்லேலூயா. பாருங்க, சிலருடைய மிகப்பெரிய ஆட்கள் எல்லாம் காலை இழந்திருக்காங்க, கையை இழந்திருக்காங்க. சொல்றாங்க, முட்டிக்கு மேல காலை யாராவது இழக்கக்கூடிய நிலைமை வந்தால் அவங்க கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த ரணம் அப்படியே போய் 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 வெளியே தெரியாம உள்ள போய் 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 அப்படியே குடஞ்சி உன் சதையெல்லாம் தண்ணியாக்கிரும், அழுகிரும். அல்லேலூயா. நீ எப்படி இருக்கணும்? குணமாக வேண்டும், சொஸ்தமடைய வேண்டும். சரி, சொஸ்தமடையாம இருக்க காரணம் என்ன என்று ஒரு 5 வசன குறிப்பு சொல்றேன். ஒன்னு, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல படிங்களேன். ஏசாயா 1:8 வசனம். சீக்கிரம் டக்கு டக்குன்னு எடுத்து படிக்கணும், வேகமா படிக்கணும், சத்தமா.
சீயோன் குமாரத்தி
சீயோன் குமாரத்தி
திராட்சை தோட்டத்தில் உள்ள
திராட்சை தோட்டத்தில் உள்ள ஒரு குச்ச போலவும், வெள்ளரி தோட்டத்தில் உள்ள ஒரு குடிசையை போலவும், முற்றுகை போடப்பட்ட ஒரு பட்டணம் போலவும் மீந்திருக்கிறாள்.
ஒரு குச்சை போலவும், வெள்ளரி தோட்டத்தில் உள்ள ஒரு குடிசை போலவும், முற்றுகை போடப்பட்ட ஒரு பட்டணம் போலவும் மீந்திருக்கிறாள்.
போதும். இப்ப இதுல ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது என்னன்னா, ஒரு சபை விசுவாசி முதலாவது திராட்சை தோட்டத்தில் உள்ள ஒரு குச்சி. குச்சின்னா என்ன அர்த்தம்? தாழ்வு மனப்பான்மை. நான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளைங்கிற கெத்தே கிடையாது உங்களுக்கு. நான் இயேசு கிறிஸ்துவுடைய தாசன், நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை, என்னை எதுவும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஜாதியோ மதமோ ஊரோ உலகமோ என்ன நசுக்க முடியாது. வெறுத்தாலும் அதுதான் கடைசியில என்கிட்ட வருங்கிற ஒரு கெத்து கிடையாது. அப்படியே மெலிஞ்சு மெலிஞ்சு, ஐயோ நான் இயேசுவை ஏத்துக்கிட்டேன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு குச்சி மாதிரி இருக்கு.
குச்சி மேல காலை வச்சு என்ன ஆகும்? புடுக்குன்னு போயிடும். அல்லேலூயா. குச்சி. வெள்ளேரி தோட்டத்தில் உள்ள குடிசை. வெள்ளரி தோட்டத்தில் உள்ள குடிசை. குடிசை என்னது? மட்ட ரகமான பந்தல். பந்தல் எப்படி போட்டிருப்பான்? வெள்ளரி தோட்டத்துக்கு அப்படியே ஹைட்டா ஒரு 20-30 முழம் உயரத்துக்கு போட்டிருப்பாங்க. முதலாவது குச்சி. சபையில இருக்கிற விசுவாசின்னா குச்சியா போயிட்ட. குச்சினா என்ன? கெத்த காட்ட தெரியல. நீ ஆண்டவருடைய பிள்ளைங்கிற அந்த தைரியத்தை உலகத்துக்கு வெளிப்படுத்த தெரியல. ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறது எவ்வளவு மேன்மைங்கிறத உனக்கு வெளியே காட்ட தெரியல, உனக்கு புரிஞ்சுக்க தெரியல. எல்லா உலகத்தாளுக்கும் பயந்துகிட்டு திரிற, உலகத்தாளுக்கும் பயந்துகிட்டு திரிற. குச்சி. அல்லேலூயா. இரண்டாவது வெள்ளேரி தோட்டத்தில் உள்ள குடிசை. குடிசை என்னது? நீ எப்பவுமே இப்படித்தான் இருப்ப. ஏசப்பா எனக்கு ஒரு நாளைக்கு 5-10 கொடுத்தா போதும், அதை வச்சுக்கின்னு வயிற்ற கழுவிக்கின்னு காலத்தை ஓட்டிக்கிறேன். அப்படியே மக்களோட மக்களா, மனுஷனாலோட மனுஷலா, அப்படியே ஜாதியோட ஜாதியா, மதத்தோட மதமா, ஊரோட ஊரா ஒத்து போய் அப்படியே செத்து போயிடுறான். இதான் உன் எல்லாருடைய இருத்தணும். அல்லேலூயா. வெள்ளேரி தோட்டத்தில் இருக்கிற குடிசை. நீ குடிசையா நீ சொல்லு, அப்புறம் எப்படி உன் மாறும்? நீ யார் என்பதை ஒவ்வொரு நாளும் உணரணும். நீ தேவனுடைய மனுஷி மனுஷன் என்பதை உணரணும். ஆண்டவரிடத்துல நீ அறிக்கை பண்ணணும், நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய புத்திரன், ராஜா. கர்த்தர் என்ன சொல்றாரு? ஆசாரிய ராஜ்யம். நீ ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் அழைக்கப்பட்டவர்கள். ராஜானா அப்படியே கூஜா மாதிரி உள்ள உட்காந்துருக்கான். அல்லேலூயா. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை ராஜான்னு காட்டியிருக்கியா உலகத்துக்கு? நீ நான் தேவனுடைய ராஜான்னு காட்டியிருக்கியா? மட்ட புத்தியெல்லாம் தூக்கி போட்டு வெளியே வரணும். அதுக்குதான் உங்களை ஜாதியிலிருந்து, மதத்திலிருந்து, மட்ட ரகமான குலத்திலிருந்து, உலகத்திலிருந்து உங்களை பிரித்தெடுத்து வெளியே கொண்டாந்துருக்கு. முதலாவது என்னது? குச்சி. நீ குச்சியா போனதுனாலதான் உன் ரணம் ஆறல. ரெண்டாவது குடிசையாவே நீ வாழ்றதுனாலதான் உன் ரணம் ஆறல. நீ எழும்ப முடியல, உன்னால எழும்பி அந்த பிசிந்தாயில இருக்கிற இடத்துக்கு உன்னால போக முடியல. அந்த ரண வைத்தியரை போய் பார்த்து அவர் காலில் விழுந்து உன்னை குணமாக்கி கொள்ள முடியல. குச்சியும் குடிசையும் எப்படியா போகும்? குச்சியும் குடிசையும் எப்படி போவான் கேட்கிறேன். இருக்கலாமா? நீ குச்சியா? நீ குச்சியும் குடிசையுமா சொல்லு. அல்லேலூயா. நீ யார்? நீ யார்? தேவனுடைய ராஜா. கர்த்தர் உன்னை இந்த உலகத்துல ராஜாவும் ஆசாரியனுமா ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த உலகத்துல 5 வருஷம் எலெக்ஷன் ஜெயிக்கிறாங்க, அந்த ராஜா இல்ல. நீ காலமெல்லாம் இங்க ராஜாதி ராஜாவுடைய பிள்ளை ராஜா, நீ சக்கரவர்த்தி.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவாதி தேவன் என்றைக்கு ராஜாதி ராஜாவா இருக்கிறது போல என்னைக்கும் நீ ராஜாதி ராஜா. உன்னை தேவன் ராஜாவா வச்சிருக்கிற. கர்த்தருக்கு முன்பாக தான் நீ தாழ்மைப்படணுமே தவிர உலகத்துக்கு முன்பாக இல்ல. ஆமென். சரி, இரண்டாவது ஏன் சொஸ்தம் அடையாமல் இருக்கிறாள்? 3ஆம் அதிகாரம் ஏசாயா 3:16. ஏசாயா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
பின்னும் கர்த்தர் சொல்கிறதாவது,
பின்னும் கர்த்தர் சொல்கிறதாவது,
சீயோன் குமாரத்திகள் அகந்தையாயிருந்து கழுத்தை நெரித்து நடந்து
சீயோன் குமாரத்திகள் அகந்தையாயிருந்து கழுத்தை நெரித்து நடந்து
கண்களால் மருட்டி பார்த்து
கண்களால் மருட்டி பார்த்து ஒய்யாரமாய் நடந்து
ஒய்யாரமாய் நடந்து தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க
கால்களில் சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள்.
திரிகிறார்கள்.
நீங்க ஒரு இடத்துல அடங்குற விசுவாசி கிடையாது. சீயோன் குமாரத்தை பத்தி ஆண்டவர் சொல்றாரு, அகந்த புடிச்சு போச்சு, அதனாலதான் ரணம் ஆறல. அல்லேலூயா. எப்படி நடக்கிறா? எப்படி நடக்கிற? ஒய்யாரமா நடக்கிறான். அகந்த வந்துருச்சான். அகந்த என்னது? அதாவது கர்த்தருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்தணும், உலகத்துக்கு முன்பாக நாம் யாருன்னு காட்டணும். கர்த்தருக்கு முன்னாலையும் தாழ்த்துறது இல்ல, உலகத்துக்கு முன்னால போய் தன்னுடைய ஆடம்பரத்தை பூரா நல்ல மேக்கப் செட்டு பண்ணாங்களே, என்னது மேக்கப் செட்டு, மேக்கப் வாழ்க்கை போத வேண்டாம்னா என்ன பாட்டு?
மேக்கப் என்னும் வேஷம் போடும் வாழ்க்கை போடும் வாழ்க்கை வேண்டாம்.
மேக்கப் என்னும் வேஷம் போடும் வாழ்க்கை வேண்டாம், செல்போன்
சினிமா என்னும் வீணான மாயை வேண்டாம்.
சினிமா என்னும் வீணான மாயை வேணாம்.
தப்பு செய்ய பாதை காட்டும் நண்பன் வேணும்.
அல்லேலூயா. இப்ப பாருங்க, சீயோன் குமாரத்தி ரணம் ஆறாம இருக்க காரணம் என்ன தெரியுமா? அகந்தை. முதலாவது என்னது? அகந்தை. இரண்டாவது என்னது? கழுத்தை நெரித்த நடை. அப்படின்னா என்னது? எதை எடுத்தாலும் பா செய்ய முடியாதுப்பா, பா என்ன சில பேர் தெரியுமா உனக்கு? அப்படி கழுத்தை அப்படி நெருக்கிறது. அதான் கழுத்தை நெரித்து நடந்து கண்களினால் மருட்டி பார்த்து. அப்படின்னா நம்ம உலகத்தை அப்படி பார்க்கறதும், அப்படியே சபையை ஒரு மாதிரி இப்படி பார்க்கறதும், ஊழியக்காரங்க வந்தோம் ஐயோ ஐயோ வந்துட்டாங்களே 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 அப்படின்னு ஒரு மாதிரி பார்க்கறதும், ஸ்டன்னாகி போறதும். அல்லேலூயா. கால்களிலே சிலம்பொழிக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஒரு இடம் அடங்கலை. உன் சத்தமெல்லாம் உலகத்துக்கே கேட்குது. உன்னுடைய அக்கிரமத்தினுடைய குரல், கூக்குரல் உலகத்துக்கே கேட்குது. நீ சுத்திக்கிட்டு திரிகிற திரிகிறை. என்ன சொல்றாரு? சியோன் குமாரத்தி வீட்டுல நல்லா அடங்கி பக்குவமா இருக்கணும். ஏன்? நீ சீயோனுடைய குமாரத்தி, நீ தேவனுடைய பிள்ளை, மகள். நீ எங்க இருக்கணும்? ஐயா, குமாரத்தி குமாரத்தி என்ன பொம்பளை சொல்லி இருக்காரு போல நினைச்சுக்காதையா? உங்களுக்கு தான் குமாரத்தினாலே நம்ம எல்லாம் தான். கிறிஸ்துவுக்குள்ள ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். பெண்ணுன்னு சொன்னா நமக்கு தான், ஆணுன்னு சொன்னா அவங்களுக்கு தான். அதனால நல்லா புரிஞ்சுங்க, பைபிளை மொத்தம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பொம்பளை சொல்லிச்சான், எங்க பார்த்தாலும் ஆண்டவர் எல்லாரையும் எதைத்தான் சொல்லிக்கிறாரு? ஆம்பளைங்களை தான் சொல்லியிருக்காரு. எங்களெல்லாம் தாழ்த்தி தான் சொல்லியிருக்காரு. அல்லேலூயா. அப்ப எல்லாரும் பார்த்துட்டு ஆமா அப்படித்தான் சொல்லியிருக்காரு கொண்டு போயிட்டாங்க. நல்ல வேதம் தெரிஞ்ச ஒருத்தர் வந்தாரு. அவர் சொன்னாரு, மகளே, கிறிஸ்துவுக்குள்ள ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. பொண்ணுக்கு சொன்ன ஆணுக்கு, ஆணுக்கு சொன்ன பொண்ணுக்கு, பொண்ணுக்கு ஆணுக்கு சொன்ன பிள்ளைங்களுக்கும் தான், எல்லாருக்கும் சேர்த்து தான். அதனால இந்த பைபிளை நீ வந்து ரெட்டா பிரிச்சு பார்க்காத, பைபிள் வந்து நமக்கு மொத்த மொத்த பேருக்கும் உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா. இப்போ உன் அகந்தை எப்படி இருக்கு? இன்னைக்கு அநேக விசுவாசிகளுக்கு அகந்தை. அல்லேலூயா. நேற்று சனிக்கிழமை எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டேன். நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க, உங்க ரட்சிப்பு எப்படி இருக்கு, நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க, உங்க ரட்சிப்பு எப்படி இருக்கு, நீங்க எப்படி சந்திக்கப்பட்டீங்கன்னு எல்லார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறலாமேன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, நான் கேட்டதெல்லாம் ஆண்டவர் செய்யணும்னு பள்ளிக்கூடத்துல கேம் விளையாடும் போது ஜெயிக்கணும்னு கேட்டேன், ஜெயிச்சிட்டேன். உடனே ஏசப்பா நம்ம கேட்கறதெல்லாம் கொடுப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இயேசுநாதரை ஏத்துக்கிட்டு ரட்சிக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு சாட்சி வருது. அல்லேலூயா. தன்னுடைய தாய் வந்து தலையில குட்டிட்டாங்களாம். அந்த குட்டின வலி தாங்கலையாம். வலி தாங்காம ராத்திரி ஒரு ஜெபம், என் தலையில எப்படி இந்த வலி வந்துச்சோ அதே வலி அந்த குட்டினவளுக்கு வரணும்னு ஜெபம். அதையும் கர்த்தர் செஞ்சுட்டாராம். அல்லேலூயா. ரெண்டாவது நாள் அவங்க வீட்டுக்காரரு பொண்டாட்டிய தலையில அடிச்சுட்டாராம். அடிச்சோன்னு அந்த வலி வந்துருச்சான். அப்படின்னா என்ன பெரிய விசுவாசம், எவ்வளவு ஜெபம் கேட்கப்படுது பாருங்க. அல்லேலூயா. இதெல்லாம் என்ன ஜெபம்? அகந்தை.
கீழ்ப்படியாதது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு உடனே செவி கொடுத்து பணிந்து கண்ணீர் விடாத எவனும் அகந்த பிடிச்ச விசுவாசின்னு அர்த்தம். உன் ரணம் ஆறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் புரியுதா புரியலையா? ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அகந்த மாறணும். திரியிற திருச்சி அந்த அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரியிறான் பாரு. சில விசுவாசியெல்லாம் அலைஞ்சு திரியிறான். அவன்லாம் யாரு? சியோன் குமாரத்தி தான். ஆனா கொலுசு ஒலிக்க திரியிற கூட்டம். கொலுசு ஒலிக்கணும். அதை மத்தவங்க கேட்டு, ஆஹா உன்னுடைய கொலுசு சத்தம் எவ்வளோ நிம்மதி, எவ்வளோ அன்பா அப்படியே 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 கேட்கறதுக்கு இன்பமா இருக்குன்னு கூப்பிடணும். அப்படி ஒழிச்சுக்கிட்டு திரியிற கூட்டமா இருக்குது. நிறைய வெளியில போய் கொலுசு ஒழிச்சுக்கிட்டு தெரியுது. அல்லேலூயா. ஆண்டவர் அடக்கிற காலம் வருது. அதனாலதான் இன்னும் என்ன ஆகல, ரணம் ஆறல, ரண வைத்தியனை கண்ணுக்கு தெரியல, பிசிந்தைலம் கண்டுபிடிக்க முடியல, கிளைய பக்கத்துல இருந்தும் தடவிக்கிட்டு திரிறான். ஓ, அந்த பக்கம் சாக்கடைக்குள்ள கையை விட்டுக்கிட்டு இதான் கிளையாத்தா இருக்குமோ, இதான் பிசின் தைலமா இருக்குமோ, தடவு தடவு இன்னும் தடவு தடவிக்கிட்டே காலம் போயிடும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூணாவது, ஏன் ரணம் ஆறவில்லை? ஏசாயா 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஏசாயா 4:3. சீக்கிரம்.
அப்பொழுது ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவி,
சியோன் குமாரத்தி அழுக்கு குடிச்சு கிடக்காப்பா. அழுக்கை, அழுக்கு. அல்லேலூயா. அழுக்கு. அடுத்தது படிமா.
நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும்
நல்லா சேர்ந்து சேர்ந்து படிங்க, நல்லா இருக்கு.
அழுக்கை கழுவி நியாயத்தின் ஆவினாலும் சுட்டெரிப்பின் ஆவினாலும் எருசலேமின் இரத்த பலிகளை
நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் இரத்த பலிகளை
அதன் நடுவிலிருந்து நீக்கிவிடும் பொழுது.
நீக்கிவிடும் பொழுது. இப்ப என்ன சொல்றாரு? ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒண்ணு, அழுக்கு பிடிச்சு போய் அலையுது. ஒன்னும் சுத்தம் இல்ல, இருதயத்தில் சுத்தம் இல்ல, கண்களில் சுத்தம் இல்ல, தீர்மானத்தில் சுத்தம் இல்ல. சபைக்கு தான் வந்து உட்கார்ந்து இருக்கு, ஆனா சுத்த இருதயத்தோட இல்ல. ஒண்ணு அழுக்கு பிடிச்சு போய் கிடக்கு சியோன் குமாரத்தி. அழுக்கு பிடிச்சா என்ன வரும்? அழுக்குல கிருமி வரும். கிருமி என்ன செய்யும்? காயத்தை நல்லா நோண்டி திங்கும். காயை நோண்டி திங்கும் போது ரணம் என்ன ஆகும்? அதிகமாகும். ரெண்டாவது, ரத்தப்பழி இருக்குது வேற. இங்க அநேக ரத்தப்பழிகளை சுமந்துகிட்டு இருக்கிய இந்த விசுவாசிகள், சபையில உள்ள விசுவாசிகள். என்ன ரத்தப்பழி தெரியுமா? நீ இயேசுவை ஏத்துக்கிட்ட, மத்தவனுக்கு இயேசுவை பத்தி சொல்றதே இல்லை. மத்தவனுக்கு இயேசுவை பத்தி மூச்சு கூட விடுறது இல்லை.
உன் ஜெபம் கூட மத்தவனுக்கு தெரியறது இல்லை. அல்லேலூயா. அதுக்கிட்ட வீட்டுல உட்காந்துட்டு ஆண்டவரே அவனை அடிங்க, இவனை அடிங்க, அவனை பிடிங்க, ஆண்டவரே இவனை அடிங்க, இவனை கொடுவா எடுத்து வெட்டுங்கன்னு ஜெபம் பண்ண போறேன். இன்னைக்கு அநேகருடைய ஜெபம் அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. பாஸ்டர் பயங்கரமா ஜெபம் பண்ணிட்டான் பாஸ்டர், அவன் பயந்து ஓடிவிட்டான். அல்லேலூயா. என்ன ஜெபம்? அவன் என்ன கொஞ்ச நாள் தொந்தரவு பண்ணியிருந்தான், முழங்கால் போட்டேன், ஆண்டவரே கொடுவா எடுங்க என்ன, அவன் ஓடிட்டான். அல்லேலூயா. என்ன இருக்கு இன்னைக்கு? என்ன சீயோன் குமாரத்திக்கிட்ட ரத்த பழி இருக்கு. அநேகர் ரட்சிக்கப்படாம போறதுக்கு நீ காரணமா இருக்கிறதே பெரிய ரத்த பழி. விசுவாசி, நீ எத்தனை பேருக்கு இயேசுவை பத்தி சொன்ன? விசுவாசி, நீ எத்தனை பேரை இயேசுகிட்ட கொண்டு வந்த? அநேகருடைய ரத்த பழியை நீ சுமந்துகிட்டு இருக்க. உன் ரணம் ஆறாது, ரணத்திலே நீ சாப்பிடுற. ரணம் அழுகிக்கிட்டே போகுது, ஜாக்கிரதை, இன்னைக்கு திருந்திரு. ஆமே. ரத்த பழியும் ரத்த பழியும்
இரத்த பலிகளை அதன் நடுவிலிருந்து நீக்கிவிடும்.
நீக்கி விடுவேன். அழுக்கும். ஒரு சீயோன் குமாரத்தினுடைய ரணம் ஆறாம இருக்க ரெண்டு காரணம் இந்த வசனத்துல. ஒண்ணு அழுக்கு, ரெண்டாவது ரத்த பழி. உன் இதயத்தில் இருக்கிற அழுக்க மாத்து. என்ன அழுக்கு தெரியுமா? அழுக்கு என்ன தெரியுமா? இங்க பாரு, எல்லாம் என்ன பாருங்க. அழுக்குன்னா என்னன்னு தெரியுமா? இங்க இயேசு புள்ள மாதிரி நடிச்சிட்டு வெளியில பிசாசா இருக்கிறது, அதான் அழுக்கு. இங்க கர்த்தருடைய சமூகத்துல உட்காந்து நான் தோத்திரம் போடும்போது பாட்டு பாடும்போதெல்லாம் இங்க வேடிக்கை பார்த்து விசுவாசி மாதிரியே இங்க உட்காந்துட்டு அமைதியா வெளியில போய் ஜாதிக்கு ஏற்ற மாதிரி மதத்துக்கு ஏற்ற மாதிரி போடுற வேஷம் பூரா அழுக்குதான். அதான் அழுக்கு. சொல்றதுக்கு கீழ்ப்படியாம வெளியில போய் உலகத்தோட சேர்ந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிய, அதுவும் அழுக்குதான். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க இயேசு கிறிஸ்து பேசுறார், வெளியில போனோம்னா கூழ் ஊத்த போயிடுறான், விக்கிரக ஆராதனைக்கு போறான், வேசித்தனத்துக்கு போறான், விபச்சாரத்துக்கு போறான், குடிக்கு போறான், பொய்ய சொல்றான், கெட்ட வார்த்தை பேசுறான், வெளியில போய் அநியாயம் செய்யறான், நியாயமான சம்பாத்தியத்துக்கு போக மாட்டான், சம்பாத்தியத்துல அநியாயம் வருது, திருட்டு, பொய், களவு, அக்கிரமம், சிந்தனையில அக்கிரமம், இதெல்லாம் அழுக்கு தானே? அழுக்கா இல்லையா? எல்லாம் தலையை நிமித்தி உட்காருங்க கொஞ்ச நேரம். இன்னொரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்க செய்தி கேட்டுதான் ஆகணும்.
அல்லேலூயா. இந்த அழுக்கு உன்கிட்ட ஆண்டவர் கழுவி சுட்டெரிப்பின் ஆவியை உனக்குள்ள கொண்டு வந்து உன் ரத்த பழியை நீக்கிறது வரைக்கும் உன் ரணம் ரணம்தான். அல்லேலூயா, ஆமென். அடுத்தது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஏன் ரணம் ஆறல? ஏசாயா 52:2.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமின் மேட்டியவே, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு.
அவுத்து விடு. தூசியை உதறி விட்டு எழும்பு. இன்னைக்கு எதுக்குள்ள இருக்க? விசுவாசி எதுக்குள்ள இருக்க? தூசிக்குள்ள. தூசியது, தூசியது உலகத்தினுடைய ஆலோசனை, தூசியது உலக பாரம்பரியம், தூசியது உலகத்தினுடைய ஆசை இச்சை, தூசியது உலகத்தில் இருக்கிற அடிமைத்தனம். இதெல்லாம் தூசி. இந்த தூசியெல்லாம் உன்னை நிரப்பி வச்சிருக்கு. இந்த தூசிக்கு நீ இடம் கொடுத்துக்கிட்டு இருக்க. இந்த தூசினாலேயே உன் இருதயம் என்ன பண்ணப்பட்டிருக்கு? கரைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தூசி கரைத்திரையாய் மாறுது. அல்லேலூயா. இப்ப போகும்போது வெள்ளை துணியை போடும்போது மேல தூசி அடிச்சு போவான். சில லாரி வரும் அங்கிருந்து அந்த இன்ஜினோட சத்தத்துக்கு மிஞ்சின சத்தம் வந்துட்டு இருக்கும். அப்பயே புரிஞ்சோம்னா கீழே இருந்து அந்த கழிவு புகை என்ன எப்படி வரும்? கருப்பா வெளியே வரும். கருப்பா வெளியே வந்தோடனே என் சட்டையெல்லாம் கருப்பாயிடுச்சு. அப்பயே தட்டிட்டா அதுக்கு பேர் என்னது? தூசி. அப்பயே டப்பு டப்புன்னு தட்டி விட்டோம்னா அதுக்கு பேர் என்னது? தூசி. அதை அப்படியே விட்டுட்டு என் வேர்வையில் அது ஜாயிண்ட் ஆகி துணியில போட்டுருச்சுன்னா அதுக்கு பேரு கரை. உன் வாழ்க்கையில எத்தனையோ தூசிகள் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில படுது. அது நீ அப்பயே தட்டி, ஜெபத்துல தட்டி, அப்பயே உபவாசத்துல தட்டி அதை கிளீன் பண்ணிட்டு பளிச்சுன்னு ஆவறது இல்லை. ஒரு பூனையை பார்த்தேன், ஏதோ எதிரி தாக்கி இருக்கும் போல இருக்கு, உடம்பெல்லாம் ரத்தம் ஓடுது. வேகமா போய் ஒரு இடத்துல உக்காந்து நாக்காலையை கிளீன் பண்ணி கொஞ்ச நேரத்துல வெண்மையான பூனையா வருது ஐயா. அதனுடைய மேல இருக்கிற அந்த கரையை அது பொறுத்துக்க முடியல. அது தன்னை சுத்தம் பண்ணிக்கிட்டு அப்புறம் காயத்துக்காக அழுவுது. உன் மேல பாவ தூசி, எவ்வளவு தூசி. அல்லேலூயா. இன்னும் பார்த்தா இன்னொன்னு இருக்காங்க, கழுத்துல கட்டு இருக்கு. சியோன் குமாரத்தினுடைய கழுத்துல என்ன இருக்கு? கட்டு இருக்கு. கழுத்துல கட்டுன்னா என்னது? எவனோ உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னு அர்த்தம்.
சகோதரர்களே, உங்களை தான் எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான். உங்களுக்கு மணவாளனா ஒரு பேய் இருக்கான். அவன் உங்களை ஏதோ ஒரு வகையில கட்டி வச்சிருக்கான், தாலி கட்டி வச்சிருக்கான். ஜோக்குக்காக சொல்றேன். அல்லேலூயா. உங்களை ஏதோ ஒரு கட்டை போட்டு உன் குனிஞ்ச தலை நிமிர முடியாம தேவனை நோக்கி பார்க்க முடியாம பண்ணியிருக்கான் ஐயா. எப்படி நீ நிமிருவ? கட்டு, உன் கழுத்துல உள்ள கட்டை அவுத்து விடு, உன் தூசியை உதறி விட்டு எழுந்துருன்னு சொல்றார். இந்த ரெண்டும் இருக்கிற வரைக்கும் உன் ரெணம் ஆற போறது இல்லை. எத்தனை பேருக்கு செய்தி புரியுது? அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி முடிக்க போறேன். எரேமியா 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எரேமியா 6:2. எரேமியா 6:2.
செல்வமாய் வளர்ந்த ரூபவதியான சீயோன் குமாரத்தியை பாழாக்குவேன்.
செல்வமாய் வளர்ந்த ரூபவதியான சியோன் குமாரத்தியை பாழாக்குவேன்.
ரூபவதியான
அல்லேலூயா. கர்த்தர் உன்னை எவ்வளவு செல்வ செழிப்பா வளர்த்தார். உன்னை சபையில கொண்டு வந்த காலங்கள்ல உனக்கு எவ்வளவு செழிப்பு கொடுத்து உன்னை செல்வமா உன்னை வளர்த்த சீயோன் குமாரத்தியே, கர்த்தரால் உன்னை ரூபவதியா பார்க்கப்பட்ட செல்வமாய் வளர்க்கப்பட்ட சீயோன் குமாரத்தியே, நீ இப்படியே ரண ஆறாம இருந்தால் அவரே இறங்கி பாழாக்கிறார்.
ரூபவதியான சீயோன் குமாரத்தியை பாழாக்குவேன்.
இன்னைக்கு மனம் திரும்ப ஒரு சான்ஸ் இருக்கு. உன்னை பாழாக்கணுமா? சரியாவறியா? முன்னால சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் நீ உன்னை சரிப்படுத்தி கொண்டு, உன் ரெணம் ஆறுவதற்கு கீலேயாத்தில் பிசின் தைலம் வைத்திருக்கிற ரெண வைத்தியனிடத்துல ஓட போறியா? அவன் சொல்றதை கேட்க போறியா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் கையிலே பிசின் தைலத்தை வைத்துக் கொண்டு உன்னை மனம் திரும்ப அழைக்கிறார். நீ ரட்சிக்கப்பட அழைக்கிறார். இன்றிலிருந்து முழு விசுவாசியா மாறிடுன்னு அழைக்கிறார். ரணப்பட்ட உன் காயப்பட்ட உன் வாழ்க்கையை நான் தூய்மையாக்குறேன் என்று அழைக்கிறார். நீ ஓடி வருவியா? கீழ்ப்படிவியா? ஒப்பு கொடுப்பியா? ஞானஸ்நானம் எடுப்பியா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற வாய்ப்பு பெற வாஞ்சிப்பியா? உன் வாழ்க்கை சபையிலே இனி முடியுமா? நீ நாளைக்கு செத்தா கூட உலகத்தான போல பேய் கையில போவியா? இல்ல ஆண்டவருடைய கையில வருவியா? இன்னைக்கு யோசனை பண்ணிக்க.
முழங்கால் போடு, முழங்கால் போடு, முழங்கால் போடு. நீ ஏன் சுஸ்தமாகலன்னு சொல்லிட்டேன், உனக்கு சுஸ்தமாக வழியும் சொல்லிட்டேன். இதுக்கு மேல உனக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இன்னும் நீ உலகத்துக்கும் தெய்வத்துக்கும் சிலம்பொழிக்கு சுத்தி திரிகிற கூட்டமா இருந்தா, அடங்காத கூட்டமா இருந்தா, தேவனுக்குள்ளே நீ அடங்கி பரிசுத்தம் அடையாத கூட்டமா இருந்தா, இன்னைக்கு உன்னை நீ சரி பண்ணிக்கணும். தயவு செய்து சொல்றேன், எதை கேள்வியா செய்தியை கேட்டுட்டு போயிடாத. இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ், இதுதான் உனக்கு நல்ல வாய்ப்பு. அடுத்தது உனக்கு கர்த்தருக்கு சித்தமானதான் அந்த ஒரு செய்தி கிடைக்க போகுது. எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே துதிக்கிறோம். ஹல்லேலூயா.